الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فقد قال الله تعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين ولسانا وشفتين. وقال نبينا صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت أو كما قال عليه الصلاة والسلام. இந்த NAJMUL ISLAM மாணவர் மன்றத்தினுடைய துவக்க விழாவிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய இயக்குனர், தாளாளர், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர், துணை முதல்வர் மற்றும் இந்த NAJMUL ISLAM மாணவர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஆகிய ஆசிரியர்கள், ஏனைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், இன்னும் இந்த NAJMUL ISLAM மாணவ மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
கண்ணியமிக்க மாணவர்களே, நமக்கு அல்லாஹு தாலா பலவிதமான நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது, வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, நீங்கள் அல்லாஹுடைய அருட்கொடைகளை எண்ண நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்கிறான், நாம் அந்த மனிதனுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா, ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களை மனிதன் எப்பொழுது அதனுடைய அருள் அது அருளாக உணர்வான் என்றால், எப்பொழுது அந்த நியமத் இல்லாமல் இருக்குமோ அப்பொழுதுதான் அவனுக்கு அதனுடைய அருமை புரியக்கூடியதாக இருக்கிறது. ஒரு கண் பார்வை இல்லாதவருக்கு அவருக்கு கண்ணுடைய அருமை தெரியும். வாய் பேச முடியாதவருக்கு வாய் பேசக்கூடிய சக்தி இருந்தால் அதனுடைய அருமை தெரியும். இவ்வாறாக ஒரு நியமத் நம்மை விட்டு இழந்திருந்தால்தான் நமக்கு அந்த நியமத்துடைய அந்த அருள்குடையினுடைய நமக்கு பிரயோஜனம் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உயரிய நியமத்தாக அல்லாஹு தஆலா எலும்பில்லாத நாக்கை அல்லாஹு தஆலா நாவை கொடுத்திருக்கிறான். நாவை பற்றி எழுதுகிற பொழுது அதாத்துல் பயானி ஒ தஅபீர், மனிதன் தமக்கு தேவையானதை மற்றவர்களிடத்திலே சொல்லி பரிமாறிக்கொள்வதற்கு, வெளிப்படுத்துவதற்கு ஒரு டூலாக, ஒரு கருவியாக அல்லாஹு தஆலா இந்த நாவை மனிதனுக்கு பயன்படுத்தி கொடுத்திருக்கிறான். அந்த நாவை நல்ல முறையிலே அந்த மனிதன் பயன்படுத்த வேண்டும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் ஈமான் கொண்டு மறுமை நாள் நம்பியிருக்கிறாரோ அவர் நல்ல சொற்களையே பேசட்டும், இல்லை என்றால் அவர் வாய் மூடி மௌனாக இருக்கட்டும் என்று சொல்லி காட்டினார்கள்.
நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் எந்த அளவு இருக்கின்றன? நாம் வாயை திறந்தாலே மற்றவர்களை துன்புறுத்தக்கூடியதாக இருக்கிறது. பொய், புறம், கோல் இவைகள் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நாவை பற்றி தன்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, மன்றாடி கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்ல காட்டினார்கள், இதா அஸ்பஹ இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் காலை அடைந்தானால் ஃபைனல் அஅதா குல்லுஹா துகஃபிருல் லிசான், எல்லா உறுப்புகளும் அந்த நாவிடத்திலே சென்று தர்க்கம் செய்கிறது. ஃபதகூலு இத்தகில்லாஹ ஃபீனா, இன்னும் சொல்கிறது, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே எங்களை நீ பயந்து கொள். உறுப்புகள் எல்லாம் நாவிடத்திலே சொல்கிறது. ஃபைன்னா நஹ்னு பிக்க, ஏனென்றால் நாங்களெல்லாம் உன்னை கொண்டுதான் இருக்கிறோம். ஃபைன் இஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ நாவே நீ சரியாக இருந்தால் நாங்களெல்லாம் சரியாக இருப்போம். ஒயின் இஅஜஸ்த இஅவஜஜ்னா, நீ கோணலாக ஆகிவிட்டால் நாங்களெல்லாம் கோணலாக ஆகிவிடுவோம். ஏனென்றால் நாவு சரியில்லாத காரணத்தினால் அவனுடைய கை கால்களெல்லாம் அடித்து நொறுக்கி கை கால்களுக்கெல்லாம் எல்லா விதமான துன்பத்தை கொடுத்து சென்று விடுகிறார் அல்லவா என்று சொல்லி காட்டினார்கள். அப்பொழுது நாவை நாம் பழக்கப்படுத்துவது, நாம் உயரிய நோக்கத்திற்காக வேண்டி இந்த கல்லூரியிலே இருக்கிறோம். நாம் மிகச்சிறந்த ஆளுமைகளாக ஆக இருக்கிறோம். மக்களுக்கு சமுதாயத்துக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஃபிக்ஹ் சட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஏழாய கலிமத்துல்லா, இந்த அல்லாஹுடைய ரசூலுடைய இந்த வேத வாக்குகளை எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் எப்படிப்பட்டவர்கள் நாவுடையவர்களாக மாற வேண்டும் என்பதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது ஒரு நாவை கொண்டு ஒருவன் பேசினானால் அது அவரை உயர்ந்த இடத்துக்கும் இட்டுச் செல்லும், இன்னும் தாழ்ந்த இடத்துக்கும் இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. நாம் பார்க்கிறோம் வரலாறுகளே, ஃபிரௌன் அந்த எகிப்திலே எந்த குழந்தையும் பிறக்கக்கூடாது, பிறந்த குழந்தைகள்லாம் கொல்லக்கூடியவனாக இருந்தான். ஆசியா அம்மையார் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் பெட்டியிலே வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறார்கள். அப்பொழுது அது ஆசியா அம்மையார் அவர்களுக்கு அவர்களுடைய கையில் கிடைக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு பார்க்கிறார்கள், தன்னுடன் அணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஃபிரௌன் வந்து கேட்கிறான், இது எங்கு, எந்த குழந்தை, எப்படி வந்தது என்று கேட்கிறான். அப்பொழுது நயமாக பேசினார்கள் ஆசியா அம்மையார் அவர்கள். வகாலத் இம்ரஅத்து ஃபிரௌன குர்ரத்து ஐனின் லீ வலக். அப்பொழுது ஃபிரௌனுக்கு சொல்கிறார்கள், இந்த குழந்தை எனக்கும் உங்களுக்கும் ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கும். குர்ரத்து ஐனின் லீ வலக் அலா தக்துலூஹு, நீ அதை கொன்று விடாதே. அசா அன் யன்ஃபஅனா, இந்த குழந்தை நமக்கு பயனுள்ளதாக ஆகலாம். அவ் நத்தஹிதஹு வலதன், அல்லது நாம் இந்த குழந்தையை நாம் நம் மகனாக எடுத்துக்கொள்ளலாம், நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி காட்டினார்கள். அப்பொழுது அந்த ஃபிரௌன் சொன்னான், உனக்கு வேண்டுமானால் இந்த குழந்தை கண்குளிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு இந்த குழந்தை கண்குளிர்ச்சியாக இருக்காது என்று சொல்லி காட்டினான். அப்பொழுது மட்டும் அந்த ஆசியா அம்மையாரை போல அவனும் சொல்லியிருந்தால் ஒரு அரசனாகவே இருந்திருப்பான், அவனும் இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்டிருப்பான். தப்சீர் எழுதுகிறார்கள், ஒருவனுக்கு சோதனை என்பது அல் பலாஉ முஅக்கதும் பின் நுத்துக். ஒரு மனிதனுக்கு சோதனை என்பது அவனுடைய நாவிலிருந்து இருக்கிறது. அவன் அப்பொழுது தகாத வார்த்தையை கூறினான், அந்த வார்த்தையை அவனுக்கு அழிவு காரணமாக அமைந்து விட்டது என்று சொல்லி காட்டினார். அதே போல ஃபிரௌனுடைய சபையிலே ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் சொல்கிறார், இந்த எகிப்து தான் எனக்கு, எகிப்துடைய மன்னராக நான் இருக்கிறேன், இந்த எகிப்து நாட்டில் எனக்கு முழு சொந்தம் என்று ஒருவர் சொன்னார், நீ என்ன செய்வீர் என்று கேட்கிற பொழுது அந்த ஃபிரௌன் சொன்னான், நான் இந்த நைல் நதியிலே மூழ்கடித்து அவனை கொள்வேன் என்று சொன்னான். ஆனால் அதே ஃபிரௌன் தன்னுடைய நாவு சரியில்லாததன் காரணமாக சொன்னான், அன ரப்புக்குமுல் அலா, ஒரு தேசத்தை என்னது என்று சொன்னவனுக்கு இந்த நைல் நதியிலே மூழ்கடித்துக் கொள்வேன் என்று சொன்னான். ஆனால் அல்லாஹ்வுடைய ருபூபியத்திலே, அல்லாஹ் தான் படைப்பாளன், அவனுடைய ருபூபியத்திலே அவன் இணைந்ததின் காரணமாக அல்லாஹ் தாலா அவனுடைய நாவு சொன்னதை வைத்தே அவனுடைய சோதனை அமைந்ததாக நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். அவ்வாறாக நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் யாரிடத்திலே பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை நன்கு ஆராய்ந்து தெளிவான முறையில் எடுத்துரைக்க வேண்டும். தகுந்த ஆதாரங்களுடன் மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது மிகப்பெரிய ஒரு நியமத்தாக இருக்கிறது. நாம் நல்ல முறையிலே பேச வேண்டும் என்றால் நல்ல முறையில் நிறைய படிக்க வேண்டும். படித்தால்தான் அதிலிருந்து வரக்கூடிய அந்த மானாக்களை எல்லாம் எடுத்து நாம் மக்களுக்கு எடுத்துரைக்க முடியும். இது ஒரு அருள்கொடை, உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒரு முறை அவர்கள் பெருமானாரும் வெளியே வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு எல்லாரும் மிகவும் பசியாக வெளியே வருகிறார்கள். உங்களை வெளியே வர வைத்தது எது என்று கேட்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், பசிதான் எங்களை வர வைத்தது என்று சொன்னார்கள். வாருங்கள் மூணு பேரும் செல்வோம் என்று செல்கிற பொழுது ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் இல்லை, அங்கு தண்ணி எடுப்பதற்கு வேண்டி அவர்கள் வெளியே சென்றார்கள். அவர் அந்த தோழருடைய மனைவி, அன்சாரி சஹாபியுடைய மனைவி மூவரையும் உட்கார வைத்துவிட்டு தண்ணி எடுப்பதற்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரத்தில் அவர்களும் வந்து விட்டார்கள். நான் என்ன எதற்காக வேண்டி இதுவரை நான் பார்த்திராத மிகவும் சங்கையான ஒரு விருந்தாளிகளை நான் இதுவரை கண்டதில்லை என்று அவர்கள் நல்ல முறையில் வரவேற்று அவர்களுக்கு மூவருக்குமே பேரித்தம் கொலைகளை அவர்களுக்கு பீத்து கொடுத்து நல்லா சாப்பிட வைத்தார்கள். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியை அறுத்து நல்ல உணவு சமைத்து கொடுத்தார்கள். சமைத்ததற்கு கொடுத்து சாப்பிட்டதற்கு பின்னால், நன்கு பருகியதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி நீங்கள் நன்கு உண்டு நன்கு தண்ணீரை குடித்தீர்களோ, இதற்கும் நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு இருக்கிறது, அல்லாஹ் தஆலா இதை பற்றியும் கியாமத் நாளில் கேட்பான் என்று சொன்னார்கள். ஏனென்றால் பசி என்பது உங்களை வீட்டை விட்டு வெளியேற்றியது, ஆனால் உங்களை மறுபடியும் வீட்டிற்குள்ளே நயீம் என்று சொல்லக்கூடிய அந்த அழகான அல்லாஹ்வுடைய அருள்கொடை உங்களை பசியை நிரப்பி உங்களை வீட்டிற்குள்ளே செல்ல வைக்கிறது. இதற்கும் நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ் கணக்கு கொடுக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி காட்டினார். நிச்சயமாக நாம் இந்த வாய்ப்பை 5 வருட வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். குறிப்பாக 5ஆம் ஆண்டு மாணவர்கள் குறிப்பாக அதிகம் அதிகம் தாங்களாக முன்வந்து நிறைய பயான்களை பேச வேண்டும், ஜுமாவுடைய உரைகளை நிகழ்த்த வேண்டும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மஹல்லாக்களுக்கும் சென்று இந்த இஸ்லாத்தினுடைய வேதங்களை, முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அவங்களுடைய உரைகளை தமிழிலே ஆக்க வேண்டும், ஒரு உரை அரபியிலே ஆக்க வேண்டும், ஒரு உரை ஆங்கிலத்திலே ஆக்க வேண்டும். இவ்வாறாக பன்மொழி திறமைகளை இந்த மன்றத்தின் மூலமாக நிச்சயமாக அவர்களெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்தவனாக, இந்த NAJMUL ISLAM மாணவ மன்றத்தில் உள்ள எல்லா மாணவர்களையும் வாழ்த்தியவனாக என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.